அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு பாடநூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இயல் மூன்றின் இலக்கண பகுதியான நால்வகை பொருத்தங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த நால்வகை பொருத்தங்களை பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம மொழியை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்னும் வரிகளுக்கேற்ப நம் தாய்மொழியாகிய தமிழ்மொழி கால மாற்றத்திற்கேற்ப தானும் சில மாற்றங்களை பெற்று சீரழமை திறம் கொண்டு வளர்த்து வந்திருக்கிறது. அதில் ஏற்ப தற்கால தமிழில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில மாற்றங்களை தாங்க இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மொழியோட அடிப்படை பண்புகள் பார்த்தீங்கன்னா திணை, பால், எண், இடம் ஆகியவை. இந்த திணை, பால், எண், இடங்களில் தற்கால தமிழில் என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத தாங்க இந்த பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எப்பவுமே ஒரு தொடர் பார்த்தீங்கன்னா எழுவாய், செயப்படுபொருள், பயனிலை அப்படிங்கிற வரிசையில் அமைஞ்சிருக்குங்க. அந்த தொடரில் எழுவாயை வச்சே நாம் திணைப்பால், எண், இடம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடலாங்க. ஒரு சின்ன சான்று பார்க்கலாங்க. இப்போ முருகன் நூலகம் சென்றான் அப்படின்னு ஒரு தொடர் இருக்குதுங்க. இப்போ அந்த தொடர் எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் எழுவாய் பார்த்தீங்கன்னா முருகன். முருகன் அப்படிங்கிற பெயரை பார்த்த உடனே நமக்கு திணை உயர்திணை அப்படிங்கிறது தெரியுதுங்க. அடுத்தது இதில் பால் பார்த்தீங்கன்னா முருகன் அப்படிங்கிறது ஆண்பால். எண், எண் அப்படின்னா ஒருமையா பன்மையா அப்படிங்கிறதாங்க. அப்போ இதில் முருகன் அப்படிங்கிறது ஒருமை. அடுத்து இடம் பார்த்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு மூவிடம் வரும். இதில் முருகன் அப்படிங்கிறது படர்க்கை இடத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி அந்த வினைமுற்றை வச்சும் நாம் திணை, பால், எண், இடம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடலாங்க. முருகன் நூலகம் சென்றான், அதில் சென்றான் அப்படிங்கிறத வச்சு திணை ஆண்ல முடிஞ்சிருக்குதுங்க. அப்போது அது ஆண்பால், திணை உயர்திணை, எண் ஒருமை, இடம் படர்க்கை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. அடுத்தது நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடுத்தது திணை பாகுபாடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த உலக மொழிகள் எல்லாம்லேயுமே பார்த்தீங்கன்னா பெயர் சொற்கள் தான் மிகுதியாக அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ திணை அப்படிங்கிறது இரு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க, உயர்திணை, அக்ரிணை. தமிழில் பொருட்குறிப்பை அடிப்படையாக கொண்டு இருதிணை பாகுபாடு அமைந்துள்ளது. இந்த உயர்திணை அக்ரிணை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பொருட்குறிப்பை அடிப்படையாக கொண்டு அமைந்துள்ளது. இது முக்கியமான ஒன் மார்க் கொஸ்டினுங்க. தமிழில் டேஸ் டேஸை அடிப்படையாக கொண்டு திணை பாகுபாடு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது தொல்காப்பியர் இதை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாங்க. உயர்திணை அக்ரிணைங்கிறது என்ன அப்படிங்கிறத தொல்காப்பியர் பாடல் வழி பார்க்கலாங்க. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே, அக்ரிணை என்மனார் அவரல பிறவே. தொல்காப்பியம் சொல்லதிகாரத்திலிருந்து இந்த பாடலடி நமக்கு கொடுத்துருக்காங்க. உயர்திணை என்பது மக்களை சுட்டுவது, அக்ரிணை என்பது மக்கள் அல்லாத பிறவற்றை சுட்டுவது அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா யார் எது அப்படிங்கிற வினா சொல்ல வச்சு உயர்திணையா அக்ரிணையா அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாங்க. அங்கே நடப்பது யார், அங்கே நடப்பது எது. இந்த வினா சொற்களில் பார்த்தீங்கன்னா யார் அப்படிங்கிறது உயர்திணையையும் எது அப்படிங்கிறது அக்ரிணையையும் குறிக்குதுங்க. அடுத்து இந்த இரு திணைகளுக்கான பொது பெயர்கள் இருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்துடலாங்க. குழந்தை, கதிரவன், இந்த ரெண்டுமே இருதிணை பொது பெயர்கள். இதில் பார்த்தீங்கன்னா குழந்தை, குழந்தை சிரித்தான், குழந்தை சிரித்தது. இப்போ இந்த ரெண்டுமே நம்ம பயன்படுத்துகிறோம். குழந்தை சிரித்தான் அப்படிங்கிறதையும் பயன்படுத்துகிறோம். குழந்தை சிரித்தது, குழந்தை பேசியது, குழந்தை அழுதது அப்படின்னு நாம் அக்ரிணையிலையும் சொல்கிறோம். சிரித்தான்ங்கிறது உயர்திணை, சிரித்தது அதுன்னு முடியுது, இது அக்ரிணை சொல். கதிரவன், கதிரவன் உதித்தான், கதிரவன் உதித்தது, இதுலேயுமே இருதிணையையும் பயன்படுத்துகிறோம். இது பிழையுடையதாக இருந்தாலும் உயர்திணையை அக்ரிணையில் சொல்வது பிழைதான் என்பது உணர்ந்திருந்தாலும் உலக பெருவழக்காக இருக்கிறதுனால அதை நாம் அப்படியே பயன்படுத்துகிறோம். காலங்காலமாக நம் மக்கள் அப்படியே பயன்படுத்தி வந்ததுனால அந்த உலக பெருவழக்கை நாமும் ஏற்று பயன்படுத்துகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பால் பாகுபாடு. பால் பாகுபாடு பார்த்திங்கன்னா அன் ஆண் இந்த ரெண்டும் ஆண்பாலுக்குரியது, அல் ஆள் பெண்பாலுக்குரியது, அர் ஆர் பலர்பாலுக்குரிய உரியது, அது அ அப்படிங்கிற விகுதிகள் ரெண்டும் பார்த்திங்கன்னா அக்ரிணைக்குரியது. அடுத்து பன்மை பாருங்க. மாணவர் வந்தனர் அப்படிங்கிறது பன்மையை குறிக்கக்கூடியது. அர் விகுதியில் முடியுதுங்க, அது பன்மை. ஆசிரியர் வந்தார், ஆர் விகுதியில் முடியுது, இது ஒருமை அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் இது பிழையானது. ஆசிரியன் வந்தான் அப்படின்னு தான் ஒருமையில் குறிக்கணுங்க. வந்தார் ஆர் விகுதி வந்திருக்குது, அப்போ இது பன்மை. பன்மையாக இருப்பினும் நாம் அதை ஒருமையில் எடுத்துக்கிறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியன் வந்தான்னு எழுத முடியாதுங்க. உயர்வு கருதி மரியாதை நிமித்தமாக ஆசிரியர் வந்தார் அப்படின்னு பன்மை பொருளை ஒருமையில் தந்திருக்கிறோம். இதை நாம் உலக வழக்கில் அப்படியே நம்ம ஏற்றுக்கிறோம். அடுத்தது இக்கால தமிழில் பார்த்தீங்கன்னா பன்மையை குறிப்பதற்கு கல்விகுதியை பயன்படுத்துகிறேங்க. அவர் வந்தார் அப்படிங்கிறது ஒருமை, அவர்கள் வந்தார்கள் இது பன்மை. வந்தார் ஆர் அப்படிங்கிறதும் அது நமக்கு பன்மையை குறிக்கக்கூடியதாங்க. இருந்தாலும் இப்போ தற்கால தமிழில் பன்மையை குறிக்க நாம் கல்விகுதியை பயன்படுத்துகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவர்கள் அப்படிங்கிறதுலையும் வந்தார்கள் அப்படிங்கிறதுலையும் கல்விகுதியை பயன்படுத்தியிருக்கிறோம். அப்போ அவர்கள் வந்தார்கள் அப்படிங்கிறது பன்மை. தற்கால தமிழில் பன்மையை குறிக்க கல்விகுதியை நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொது பெயர்கள், ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பொதுவான பெயர்கள். தங்கமணி பாடினான். இப்போ தங்கமணி பாடினாள். தங்கமணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொதுவான பெயர். வினையை வச்சு தான் நம்ம ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிறோம். பாருங்கள், தங்கமணி பாடினான், ஆண் விகுதி வந்திருக்குதுங்க. அதனால் இது ஆண்பால் அப்படிங்கிறதும், தங்கமணி பாடினாள் ஆள் விகுதி வந்திருக்குது, அப்போ இது பெண்பால் அப்படிங்கிறதையும் நாம் உணர்றோம். பால் காட்டும் விகுதிகள் இன்றியும் தத்தம் பொருள் உணர்த்தும் உயர்திணை பெயர்ச்சொற்கள். பால் காட்டும் விகுதிகள் இல்லாமையும் தன்னோட பால் ஆண்பாலா பெண்பாலா என உணர்த்தக்கூடிய உயர்திணை பெயர்ச்சொற்கள் சிலவற்றை தாங்க நாம் இப்போ பார்க்க போகிறோம். அப்பா, தந்தை, தம்பி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் பால் காட்டும் விகுதிகளான ஆண், ஆள் அது எதுவுமே இல்லைங்க. இந்த பெயர்ச்சொற்கள் தானே ஆணா பெண்ணா என தன் பாலை உணர்த்தி வருகிறது. அப்பா, தந்தை, தம்பி அப்படிங்கிறது ஆண்பால். அம்மா, தாய், தங்கை அப்படிங்கிறது பெண்பால். பால் காட்டும் விகுதிகள் இன்றியும் தத்தம் பால் உணர்த்தி வரும் உயர்திணை பெயர்ச்சொற்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரிணை. அக்ரிணையில் பால் காட்டும் விகுதிகள் இல்லை. அதோட வினையை வைத்தே ஆண்பாலா பெண்பாலா என உணர முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மாடு அப்படிங்கிறது அக்ரிணை பொதுப்பெயர். இதை தாங்க நம்ம சான்றோர்கள்லாம் பயன்படுத்தி வந்தாங்க. முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா மாடு அப்படிங்கிறதான் பயன்படுத்துகிறாங்க. மாடு அப்படிங்கிறது அக்ரிணைக்குரிய பொதுப்பெயர். காளை உழுதது ஆண்பால். உழுதது அப்படிங்கிறத இது பார்த்திங்கன்னா மாடு உழுதது, மாடு பால் தந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. மாடு அப்படிங்கிறது அக்ரிணை பொதுப்பெயர். உழுதது அப்படின்னா அது காளை, ஆண்பாலை குறிக்கக்கூடியது. பால் தந்தது அப்படிங்கிற வினை மூலமாக அது பசுமாடு, பெண்பாலை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரங்கு, கடுவன் அப்படின்னா ஆண் குரங்கு, மந்தி அப்படிங்கிறது பெண் குரங்கு. ஆனால் தற்கால தமிழில் பார்த்தீங்கன்னா அந்த விலங்கு பெயர்களுக்கு முன்னால் ஆணா பெண்ணா அப்படிங்கிற சொல்ல நம்ம அப்படியே பயன்படுத்துகிறோம். ஆண் குரங்கு, பெண் குரங்கு. இங்கே ஆண் குரங்குக்கு கடுவன்னும் பெண் குரங்குக்கு மந்திங்கிறதையும் அதிகமாக பயன்படுத்துறது இல்லைங்க. ஆண் பெண் அப்படிங்கிறத அந்த பெயர்ச்சொல்லுக்கு முன்னாலேயே கொடுத்துட்றோம். ஆண் குரங்கு, பெண் குரங்கு அப்படின்னு தான் நம்ம இப்போ பயன்படுத்துகிறோம். அடுத்து நம்ம எண் பாகுபாடு. இப்போ நாம் திணைப்பால் பார்த்துட்டோங்க. அடுத்தது எண். எண் பாகுபாடு. எண் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, ஒருமையா பன்மையா அப்படிங்கிறது தான் எண் அப்படிங்கிறது. இரண்டு மனிதர் சரியான தொடர். இரண்டு மனிதர்கள். இந்த கல் விகுதி நமக்கு வேண்டியதில்லைங்க. அர் ஆர் பலர்வால்னு நம்ம பார்த்தோம். இரண்டு மனிதர் அப்படின்னாவே அது வந்து இர ரெண்டு பேர் பலர்வாலை தான் குறிக்குதுங்க. ஆனால் தற்கால தமிழில் நாம் கல் விகுதியை பயன்படுத்துகிறோம்னு ஏற்கனவே பார்த்தோங்க. அப்போ நம்ம எப்படி எழுதுகிறோம்? இரண்டு மனிதர்கள் அப்படின்னு கல் விகுதி கொடுத்து எழுதுகிறோம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து தேங்காய், இது சரியான தொடர். பத்து தேங்காய்கள், இங்கே கல் விகுதி தேவையில்லைங்க. பத்து தேங்காய் அப்படின்னாவே நமக்கு அது பன்மைதாங்க.
ஆனால் தேங்காய்கள் அப்படின்னு நம்ம இப்போ எழுதுகிற கல்விகுதியை பயன்படுத்துகிறோம். இது பிழையான தொடர் என்றாலும் உலக பெருவழக்காக இருப்பதனால நம்ம அப்படியே அதை ஏற்றுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரிணை பன்மைக்கென தனி வினைமுற்றுகள் இல்லை. அக்ரிணை பன்மையை குறிக்க தனியாக வினைமுற்று கிடையாதுங்க. ஒரு மரம் வீழ்ந்தது, பத்து மரம் வீழ்ந்தது. அடுத்து பேச்சிலும் எழுத்திலும் காணப்படுகின்ற ஒருமை பன்மை பற்றிய குழப்பங்கள். ஒவ்வொரு அப்படிங்கிறது ஒருமையா பன்மையா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேர்த்துக்கு இருக்குதுங்க. இது வந்து ஒருமை தாங்க. ஒவ்வொரு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒருமை தான். ஒவ்வொரு வீடுகளிலும் நூலகம் உள்ளது. இந்த தொடர் தவறானது. ஒவ்வொரு அப்படிங்கிறது ஒருமை, வீடுகளிலும் கல்விகுதி வந்திருக்குதுங்க. வீடுகளிலும் அப்படிங்கிறது பன்மை. அப்போது ஒவ்வொரு அப்படின்னு ஒருமையில் ஆரம்பித்தா ஒருமையில தான் கொடுக்கணுங்க. அப்போ இது தவறான தொடர். ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளது. இது சரியான தொடர். ஒவ்வொரு அப்படிங்கிறதும் ஒருமை, வீடு அப்படிங்கிறதும் ஒருமை. ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளது. இது சரியான தொடர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ளியும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இது சரியான தொடர். ஒவ்வொரு பள்ளியும் ஒருமையில் கொடுத்துருக்குறோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. அப்போ ஒவ்வொருங்கிறது ஒருமை. இந்த தொடர்லேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் இருக்குங்க, தெளிவாக பார்த்துக்குங்க. அடுத்தது இடப்பாகுபாடு. இடப்பாகுபாடு பார்த்திங்கன்னா பெயர் சொற்களில் இடப்பாகுபாடு வெளிப்படாது. பெயர் சொற்களில் இடப்பாகுபாடு வெளிப்படாதுங்க. பதிலிடு பெயர்கள் வினைமுற்றுகளில் இடப்பாகுபாடு வெளிப்படும். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம இப்போ பார்த்துடலாங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லி மூவிடங்களை சொல்கிறோம். தன்மை அப்படிங்கிறது பேசுபவன். இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா நான் தன்மை. இப்போ இதை கேட்கக்கூடிய நீங்கள் முன்னிலை. படர்க்கை அப்படிங்கிறது பேசப்படுபவன் அல்லது பேசப்படும் பொருள், தொலைவில் இருக்கக்கூடியவர், பேசப்படுபவன் அல்லது பேசப்படக்கூடிய பொருள், அதை தான் நம்ம படர்க்கை அப்படின்னு சொல்கிறோங்க. அடுத்தது இதுக்கு ஒரு சான்று பார்க்கலாங்க. நான் புத்தகம் கொடுத்தேன். தன்மை முன்னிலையில் பால் பாகுபாடு அறிய முடியாது. அதுக்கான சான்று தாங்க இது. நான் புத்தகம் கொடுத்தேன். நான் அப்படிங்கிறது தன்மை. ஆனால் ஆனா பெண்ணா அப்படிங்கிறது இங்கே தெரியாதுங்க. நீ புத்தகத்தை பெற்றுக்கொண்டாய். அந்த நீ அப்படிங்கிறது முன்னிலை. ஆனால் நீ அப்படிங்கிறது ஆனா பெண்ணா அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்க. தன்மை முன்னிலையில் பால் பாகுபாடு அறிய முடியாது. அடுத்து பதிலிடு பெயர்கள். பதிலிடு பெயர்கள்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்போது மாறன் ஊருக்கு சென்றான். அப்போ மாறன் அப்படிங்கிற பையன் ஊருக்கு போனான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த மாறன் அப்படிங்கிற பெய பெயருக்கு பதிலாக அவன் ஊருக்கு சென்றான் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாறனுக்கு பதிலாக நம்ம அந்த இடத்துல போடக்கூடிய அவன் அப்படிங்கிற சொல்லுதாங்க பதிலிடு பெயர். பதிலிடு பெயர்கள் அப்படிங்கிறது ஒரு பெயருக்கு பதிலாக இன்னொரு சொல்லை கொடுப்பது. அப்போ மாறன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அவன் அப்படிங்கிற சொல்ல கொடுக்குறோம். கண்ணகி கட்டுரை எழுதினாள். அப்போது அந்த கண்ணகிக்கு பதிலாக அவள், அவள் கட்டுரை எழுதினாள்.
இதுதாங்க பதிலீடு பெயர். அவன், அவள், அவர், அது, அவை இதெல்லாம் பதிலீடு பெயர்கள். இதில் அவன், அவள், அவர்ங்கிறது உயர்திணை, அது, அவைங்கிறது அஃறிணை. பதிலீடு பெயர்களிலும் வினைமுற்றுகளிலும் இடப்பாகுபாடு வெளிப்படும். அடுத்து பாருங்க, இந்த தன்மை பன்மையை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. உளப்பாட்டு தன்மை பன்மை, உளப்படுத்தா தன்மை பன்மை. இப்போ உளப்பாட்டு தன்மை பன்மைன்னு என்னன்னு பார்க்கலாங்க. பேசக்கூடியவர் தனக்கு முன்னிலையில் இருப்பவர்களையும் சேர்த்து தன்னுடன் பேசுவது உளப்பாட்டு தன்மை பன்மை. எடுத்துக்காட்டு பாருங்க, புரியும். நாம் முயற்சி செய்வோம். அதாவது இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன், உங்களையும் என்னோட சேர்த்து நாம் அனைவரும் முயற்சி செய்வோம் அப்படின்னு முன்னிலையில் இருக்கக்கூடியவங்களையும் தன்மையோட சேர்த்து பேசுறது தாங்க உளப்பாட்டு தன்மை பன்மை. உளப்படுத்தா தன்மை பன்மைன்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேசுபவர் முன்னிலையாரை தவிர்த்து பேசுதல், அதுதான் நாங்கள் முயற்சி செய்வோம். இப்போ நான் முன்னிலையில் இருக்கக்கூடிய உங்களை விட்டுட்டு என்னை சார்ந்த என்னுடன் இருக்கக்கூடியவங்களை மட்டும் சேர்த்து நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொன்னால் அது உளப்படுத்தா தன்மை பன்மை. இது முக்கியமான கொஸ்டினுங்க, தெளிவாக பார்த்துக்குங்க. உளப்பாட்டு தன்மை பன்மை அப்படிங்கிறது பேசுபவர் முன்னிலையில் இருப்பவரையும் தன்னுடன் சேர்த்து பேசுவது. உளப்படுத்தா தன்மை பன்மைனா பேசுபவர் முன்னிலையாரை தவிர்த்து பேசுதல் உளப்படுத்தா தன்மை பன்மை. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா தற்கால தமிழில் இடம்பெறக்கூடிய திணைப்பால் எண் இடங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தாங்க பார்த்தோம். இது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இனி நம்ம வந்து தொடர் எழுதும் போதும் தெளிவாகவும் சிறப்பாகவும் எழுதலாங்க. இந்த பகுதியை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தொடர் எழுதும்போது எந்த குழப்பமும் நமக்கு ஏற்படாதுங்க. மீண்டும் அடுத்த ப இலக்கண பகுதியில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.